Dino கதைகள்.
I am Mishwa. I am Advik.
I am Shruti.
I am Aisha Natarajan. Welcome back to Dino கதைகள். நாங்கள் உங்களுக்கு இந்த கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவர் பெயர் டைனோ, இவங்க பெயர் டயானோ. இவங்க ரெண்டு பேரும் 231 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னிருந்து ஒரு டைம் டிராவலில் இங்கே வந்துட்டாங்க. இவங்க எங்களுக்கு அப்பையிலேருந்து கதைகளை சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த கதைகளை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு முதலில் நாம் ஒரு டைனோ ஃபேக்டோடு ஆரம்பிப்போம். Where is the fact? Here is the fact. டைனாசரில் மிக மிக நீளமான முதுகெலும்பு கொண்ட டைனாசர் எது? மிக மிக நீளமான முதுகெலும்பு கொண்ட டைனாசர் எது? இந்த டைனாசர் நம்ம தருமபுரி கிட்ட கண்டுபிடிச்சாங்க. ஜுராசிக் யுகத்தில் வாழ்ந்த இந்த டைனாசரினுடைய புதைப்படிவம் 1988 கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த டைனாசர் கோட்டாசரஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்த டைனாசர் கோட்டாசரஸ் என்று அழைக்கப்பட்டது. The longest backbone dinosaur உலகத்திலேயே இதுதான். இந்த புவியில் இந்த பகுதியில் தான், தருமபுரி போன்ற பகுதியில் தான் லாங்கஸ்ட் டைனாசர் வாழ்ந்து கொண்டிருந்தது என்பது அற்புதமான செய்தி. இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? ஸ்டோரி எங்கே வச்சுருக்காங்க பாருங்க. ஓ, இதுக்குள்ளே இருக்கா ஸ்டோரி? கதையின் தலைப்பு காணாமல் போன வால். ஒரு நாள் நம்ம டைனோ தூங்குறாரு, தூங்குறாரு, தூங்கிட்டே இருக்காரு. அவருக்கு தூங்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன பண்ணுவார், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் தூங்குவார். அவர் பாட்டுக்கு தூங்கிட்டே இருப்பார். நீங்களும் அப்படிதான் தூங்குவீங்களா? ஆனால் டைனோ தூங்கிட்டே இருப்பார். அப்படி தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு கண்ணு முழிச்சு பார்த்தாரு. ஐயோ என் வாழை காணோம், ஐயோ என் வாழை காணோம் அப்படின்னு கத்தோ கத்துன்னு கத்தி ஓன்னு அழுகுறாரு. இந்த பக்கம் பார்க்குறாரு, வாழை காணோம். இந்த பக்கம் பார்க்குறாரு, வாழை காணோம், என் வாழை காணோம், என் வாழை காணோம்னு அழுகுறாரு. அப்படி பயங்கரமாக ஒரு அழும் பொழுது பேனிக்கில் ஓன்னு கத்துறாரு. அப்போது அங்கே நம்ம டயானோ வந்துங்க. டயானோ வந்து நின்று எதுக்கு அழுகுற? என் வாழை காணோம், என் வாழை காணோம். விழுந்து விழுந்து சிரிச்சுது டயானோ. உன் வாள் பின்னாடி தான் இருக்கு, பின்னாடியா இருக்கு, ஐயோ அப்படின்னாரு.
உன்னால் உன் வாலை பார்க்க முடியாது. ஏன்? ஏன்னா உன்னால் கழுத்தை திருப்ப முடியல. நீ ஒரே பொசிஷனில் மணிக்கணக்கில் தூங்கிட்ட, அதனால் உனக்கு கழுத்து வலி வந்துருச்சு. கழுத்து தான் உனக்கு பிரச்சனையே தவிர வால் பிரச்சனை இல்லை. நீண்ட நேரம் ஒரே பொசிஷனில் தூங்கக்கூடாது. தூக்கம் அப்பப்போ முழிப்பு வரும்போது புரண்டு படுக்கணும், அப்போ தான் கழுத்து வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு டயானோ விழுந்து விழுந்து சிரிச்சுது. கொஞ்ச நேரம் சோகமாக உட்காந்துருந்த டைனோ கொஞ்ச நேரம் கழிச்சு லைட்டாக அப்படியே கழுத்தை திருப்பி பார்த்துது. வால் இருந்தது. ஆமாம் ஆமாம், என் வால் இங்கே தான் இருக்குது, எங்கேயும் போகல, நான் தான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது, எப்படி தூங்கினாலும் காலையில் 7 மணிக்குள்ளே எழுந்துக்கணும், இதுதான் முக்கியம் அப்படின்னு டயானோ சொல்லி கொடுத்தது. ஓகே, நான் இனிமேல் அதே மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு டைனோ சொல்லிட்டார். கதை நல்லா இருந்ததா? சூப்பர் கதையா? சூப்பர் கதை. இப்போ நம்ம கேள்விக்கு போகலாம். Very good. இதுதான் இன்றைய கேள்வி. நாம் மனிதர்கள் குரங்கிலிருந்து வந்தோம் என்பது உண்மை என்றால் குரங்குகள் இன்னும் இருப்பது ஏன்? மனிதர்கள் குரங்கிலேந்து தான் வந்தாங்க அப்படின்னு டார்வின் சொல்லவில்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. டார்வின் சொன்னார், குரங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் ஒரே மூதாதையர்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த மூதாதையரின் ஒரு கிளை குரங்காக மாறியிருக்கிறது, இன்னொரு கிளை மனிதர்களாக மாறி இருக்கிறது என்றுதான் டார்வின் சொன்னார். நேரடியா ஒரு குரங்குலேருந்து மனுஷன் வரல. ஒரு குரங்கின் பல படிநிலைகளில் இறுதியாக அடையப்பட்டதுதான் மனிதன் என்பவன் என்பதுதான் பரிணாமவியலின் முக்கியமான அறிவியல் கோட்பாடு. இதைத்தான் இன்று நாம் விளக்கி இருக்கிறோம். ஸோ இன்னி எபிசோடு முடிவுக்கு வருது. ஒரு thank பண்ணிடலாமா? வாங்க, சே thank you.
Thank you.